Hello friends, நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு செஞ்சேரிப்புத்தூருக்கு அடுத்த ஸ்டாப்பிங்கில் தார் ரோடு பேஸில் ஒரு 3.75 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா சுற்றிலையுமே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. தார் ரோடு பேஸ்லேயே பூமி லொக்கேட் ஆகிருக்கு. கேட் போட்டு எல்லா வேலையும் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி போர், தனி தொட்டி இருக்குது. மரமெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா சின்ன வயசு மரம். எல்லா மரமும் இப்போ பார்த்தீங்கன்னா பாலை விட்டு காப்புக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி தொட்டி இருக்குது. இது அந்த தொட்டி, 2 போர் இருக்குது, தனி சர்வீஸ் இருக்குது. இந்த பூமிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை விட இங்கே தண்ணி அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு தண்ணி பிரச்சனை கிடையாது. பூமிக்கு உள்ள அந்த லாஸ்ட்டில் ஒரு சின்ன லேபர் தங்குற மாதிரி வீடு இருக்குதுங்க. அதுக்கு போகிற வழியில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே தேக்க மரமும் இந்த மரம் ஃபுல்லாக 2 சைடு போட்டு வச்சுருக்குறாங்க. பூமி பார்க்கறக்கே ரொம்ப நீட்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் தான் ஊர் இருக்குது. அதனால் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லேபருக்கு அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஏரியா ரொம்ப செக்யூரான ஏரியா. அதனால நீங்கள் பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பூமியோட சர்வீஸுங்க. இந்த பூமிக்கு இன்னொரு போர் இருக்குதுங்க. அது இந்த போர் தானுங்க. இந்த போர் இப்போதைக்கு அவங்க யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகிற காலத்துக்கு ரெண்டு யூஸ் பண்ணால் உங்களுக்கு பூமிக்கு, இந்த பூமிக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். பக்கத்துலையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெங்காயம், மசாலு, முருங்கீரை, நல்லா தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. பூமி சுற்றி ஃபென்சிங் இருக்குது. அதே மாதிரி அந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா இதே மாதிரி அந்த சைடு ஒரு மரம் போட்டிருக்கிறாங்க, சவுக்கு மரம். பூமி சுற்றியுமே உங்களுக்கு சவுக்கு மரம் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி தேக்க மரம் ஃபுல்லாக இருக்குது. இதுதான் அந்த வீடுங்க. ஒரு லேபர் தங்குற அளவுக்கு இல்லை ஒரு ஸ்டோர் ரூம் அளவு மாதிரி இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்கிட்ட இவ்வளோ நாள் தென்னை மரம் போடாமல் இருந்தாங்க, இப்போ போட்டிருக்கிறாங்க. லெமனு, குவா, அப்புறம் அழகாக சில சில மரங்கள் இதெல்லாம் நட்டியிருக்கிறாங்க. இந்த பூமி அருமையான பூமிங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏரியா பிரச்சனை கிடையாது, பூமி பிரச்சனை கிடையாது. இந்த பூமி பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாம். 9994639424 இதுதான் என்னோடய நம்பர். கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.